பிறகு பத்தாந்தேதி ஆடு மாடுகளின் மாநாடு நடக்கிருக்கிறது ஆகஸ்ட் இரண்டாம் தேதி பட்டியல் சமூகத்திலிருந்து தேவேந்திர உள்ள வேளாளர்களை வெளியேற்றி என்று மாபெரும் கூட்டம் நடக்கிருக்கிறது அடுத்த நாள் மூணாம் தேதி ஆடு மாடுகளை நானே ஓட்டிக்கொண்டு மலை ஏறி மாடு மேய்க்கிற பண ஏரி கள்ளியரக்கியது போல இருக்கிறது அடுத்து மரங்களின் மாநாடு சிரிக்காதீர்கள் ஆழ்ந்த சிந்தியுங்கள் மரங்களின் மாநாடு மரங்களோடு பேசுவோம் மரங்களுக்காக பேசுவோம் என்று மாநாடு நடக்கிருக்கிறது நீரின்றி அமையாது உலகே காடின்றி அமையாது நீர் என்பதை என்னரும் தங்கைகளுக்கு உணர்த்துவதற்காகவே மரங்களின் மாநாடு